Welcome to my channel. இன்றைக்கி பத்தே நிமிஷத்தில் பட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு இறால் மிளகு வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறால் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, இஞ்சி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், பல்லாரி வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், கரம் மசாலா பொடி, மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை, மல்லி இலை, இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை தூக்கி அப்படியே அடுப்பில் வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம இதை வதக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி எண்ணெயும் அரை டீஸ்பூன் எண்ணெய் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். சீ ஃபுட்ஸ் எப்போவுமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதில் நிறைய சத்துக்களும் இருக்குது. ஆனால் அதை க்ளீன் பண்ணி குக் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய டைம் எடுக்குது. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், பத்தே நிமிஷம்தான், சூப்பர் டேஸ்டியாக கூட இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நிறைய பெப்பர் பவுடர், அப்புறம் கொஞ்சோண்டு மல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான இறால் மிளகு வறுவல் ரெடி. சாதத்தோடு கிளறி சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.